ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் 6 புதன்கிழமை. உனக்கு ஏற்ற குரு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒருவர் குருவை தேடி அலைய வேண்டாம். காலம் கனியும் போது குருவே உன்னை தேடி வருவார். சாதகன் குருவை தேடுவது போல் குருவும் தகுதியுள்ள சீடனை தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் படித்த ஆத்ம வித்தையை அடுத்த பரம்பரைக்கு எடுத்துச் செல்வதற்கு தகுதியான சீடனை அவரும் தேடிக்கொண்டிருக்கிறார். எப்போதும் உள்ள இறை அருள் இருவரையும் உரிய காலத்தில் ஒன்றாக சேர்த்து வைக்கும். ஆத்மா, குரு, கடவுள் எல்லாம் ஒன்றே. உன் மனம் யாரிடம் தானாக அடங்குகிறதோ அவரே உன்னுடைய சரியான குரு. குரு என்பவர் சாந்தி, பொறுமை, மன்னிக்கும் பாங்கு போன்ற நற்குணங்கள் உடையவராக இருக்க வேண்டும். சமநோக்கு, அசைக்க முடியாத தைரியம் ஆகியவை சத்குருவின் அடையாளங்கள். திருமூலர் குருவின் பெருமை பேசும்போது குருவே இறைவனாகவும் ஒருவருக்கு தலைவனாகவும் விளங்குகிறார் என கூறுகிறார். குருவே சிவமென கூறினன் நந்தி. குருவே சிவம் என்பது குறித்து ஓரார் குருவே சிவனுமாய் கோனுமாய் நிற்கும் குருவே உரை உணர்வு அற்றதோர் கோவே. குருவே சாட்சாத் இறைவன் என்று கூறினான் நந்தி. குருவே சிவம் என்று சிந்திப்பாரில்லை. குருவே இறைவனாகவும் தலைவனாகவும் ஒருவனுக்கு விளங்குகிறார். குரு மௌனமே தவமாக விளங்கும் தலைவன். சில சமயம் சீடன் குருவை தேர்ந்தெடுக்கிறான். சில சமயம் குரு சீடனை தேர்ந்தெடுக்கிறார். குருவினுடைய தேர்வு எப்போதும் தோல்வி அடைவதில்லை. குரு தெரிவு செய்த சீடனை அவனுக்கு உபதேசித்து வழிநடத்தி இறுதியில் இறைவனை கண்டடையச் செய்கிறார். அதே சமயம் சீடன் குருவை தேர்ந்தெடுக்கும் போது அவன் முதிர்ச்சியின்மையால் பெரும்பாலும் தவறான குருவையே தேர்ந்தெடுக்கிறான். அது ஆன்மீக பாதையிலிருந்து விலகி படுகுழியில் தள்ளிவிடும். எனவே குருவனுடைய தேர்விற்கே விட்டுவிடுவதுதான் நல்லது. ஒரு சாதகன் குருவை கண்டு கொண்ட பின்பு அவரை சந்தேகித்தல் ஒரு காலம் கூடாது. சீடர்கள் பலவித மனநிலையில் இருப்பார்கள். அவர்களுடைய மனப்பக்குவத்திற்கேற்ப ஒவ்வொருவரையும் தனித்தனியாக வழி நடத்த வேண்டும். ஒருவருக்கு கொடுக்கப்படும் பாடம் மற்றவருக்கு பயன்படாது. எனவே ஒரு சாதகன் குரு போதிக்கும் வழிகளை பற்றி சந்தேகிக்கவோ மறுக்கவோ கூடாது.
சாதகனின் எழுச்சி உணர்வை கட்டுப்படுத்த பல்வேறு உபாயங்களை குரு கையாள்வார். சீடனுடைய புத்திக்கு அதெல்லாம் எட்டாது. பேசாமல் தான் கற்றதெல்லாம் மறந்து எல்லாவற்றையும் குருவின் விருப்பத்திற்கு விட்டு முழுமையாக குருவின் திருவடிகளில் சரணடைந்தால் சீடன் விரைவில் இறைவனை அடைவான். குறிக்கோளை அடைய அவசரப்படக்கூடாது. அவசரமே தாமதத்திற்கு காரணமாகிவிடும். கொக்கு பெரிய மீன் வரும் வரை ஒற்றை காலில் காத்திருப்பது போல் சீடன் பொறுமை காக்க வேண்டும். மாதா, பிதா, குரு, தெய்வம் என்பதற்கு ஏற்ப குருவை தெய்வமாக பாவித்து அவருடைய திருவடிகளில் சரணடைய வேண்டும். எல்லாவற்றையும் அவரிடம் ஒப்படைத்து முழுமையாக சரணடைய வேண்டும். குருவானவர் சீடனின் மனதில் நேரடியாக வேலை செய்கிறார். அவருடைய சந்நிதியில் சீடனின் மனதில் உள்ள வாசனைகள் வலுவிழந்து மனம் நிர்மலமாகிறது. சதா வெளியில் அலையும் மனம் சீடனின் முயற்சியின்றி ஆத்மாவில் அடங்குகிறது. குருவின் சந்நிதியில் சீடன் உண்மை அறிவும் ஆத்ம அனுபவமும் பெறுகிறான். குருவினுடைய கட்டளை எதுவாயினும் தயக்கமின்றி ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந்து இறைவன் திருவடிகளை சேர வேண்டும். சாதகர்கள் உலகத்தில் ஓயாது வேலைகளால் அல்லல் பட்டு அவதிப்படுகிறார்கள். அமைதி வேண்டி குருவை தேடி போகிறார்கள். தன்னை நாடி வந்த சாதகரை இதை செய் அதை செய் என்று மேலும் கஷ்டப்படுத்துபவர் சரியான குருவாக இருக்க மாட்டார். சீடனை உலக காரியங்களிலிருந்து விடுதலை அளித்து அமைதி கொடுப்பவரே சத்குரு. அவர்தான் தன்னை நாடி வந்த சாதகனுக்கு விடுதலை கொடுக்க வல்லவர். வரும்படி சொல்லிலை வந்தன் படியள வருந்திடும் தலைவிதி அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.